கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ வசனத்தை கேட்க ஆவலாய் காத்திருக்கும் தேவ மக்களுக்கு அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறதான வேத வாக்கியம் எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக என்று தேவன் சொல்கிறார். இங்கே ஒரு காவல்காரனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மனுபுத்திரனை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளியாக தேவன் நியமிக்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. காவல்காரன் வேலை என்ன? தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளையோ மதிப்பு மிக்க காரியங்களையோ பாதுகாப்பது. அதற்கு எந்த ஆபத்து வராமல் காப்பது தான் காவலாளியின் வேலை. எல்லாரையும் விட மிகவும் அதிகமான உத்தரவாதி காவலாளி தான். உதாரணமாக ஒரு கம்பெனியின் காவலாளியை எடுத்துக்கொள்வோம். தன் காவலை அவன் ஒழுங்காக காவல் பண்ணாமல் இருந்தால் கொள்ளையர்கள் கம்பெனியை கொள்ளையடித்து விட்டு போய்விடுவார்கள். கம்பெனியின் தொழிலாளர்கள் முதலாளிகள் யாவரை விட முக்கியமான பங்கு வகிப்பவர் காவலாளி தான். யாவரும் தங்கள் வேலை முடிந்தவுடன் வீட்டுக்கு போய் விடுவார்கள். ஆனால் காவலாளி போக முடியாது. ஏனென்றால் போன யாவரையும் விட மிக முக்கியமானவன் காவலாளி தான். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காவலாளி எதற்கு காவலாக வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளியாக வைக்கப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தாரை காவல் காக்கும்படியாய் காவல்காரன் வைக்கப்படுகிறான். எதற்காக என்றால் தேவாதி தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அவற்றை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லி எச்சரிக்கும்படியாய் ஏற்படுத்தப்பட்ட காவலாளி. ஜனங்கள் வழி தப்பி போக போய்விடாதபடிக்கு, அழிந்து போய்விடாதபடிக்கு காக்கப்பட வேண்டுமானால் அவன் தேவன் சொல்கிற தேவ வார்த்தைகளை ஜனங்களுக்கு எச்சரிப்பாக சொல்ல இந்த காவல்காரன் நியமிக்கப்படுகிறான். ஆனால் அவன் தன் காவலை ஒழுங்காய் காவாமல் தேவ எச்சரிப்பின் வார்த்தையை கேட்டு ஜனங்களிடத்தில் சொல்லாமல் அவர்களை எச்சரிக்காமல் இருந்தால் ஜனங்கள் கெட்டு போவார்கள். அவர்கள் அழிந்து போகிறதற்கு காவலாளி தான் முக்கிய காரணமாக இருப்பார். அந்த இரத்தப்பழியை காவலாளியாகிய உன்னிடம் கேட்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
தேவன் நம்மை படைத்த நோக்கம் அழிந்து போகிறதான மக்களுக்கு தேவனுடைய செய்தியை சொல்வதற்காக காவலாளியாய் நாம் படைத்திருக்கிறார். இந்த வேதாகமத்திலே நிறைய காவலாளிகளை நாம் சந்திக்கிறோம். மோசே ஒரு சமயம் இஸ்ரவேலரை காப்பாற்றுகிறார். எப்படி என்றால், தேவனுடைய ஜனங்களை அழிக்கப் போகிறேன் அப்படி என்று சொல்லி தேவன் கோபத்திலே சொல்லும்போது தேவாதி தேவனிடத்தில் போய் முறையிடுகிறான். ஆண்டவரே, அவர்களை மன்னித்து அவர்களை அழிக்காமல் விட்டுவிடும் என்று அவருக்காக போய் நிற்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை விட்டுவிடு, நான் பாதையினால் அவர்களை அழிக்கப் போகிறேன், நீ என்னை விட்டுவிடு, ஆனால் நான் உன்னை உனக்கு பெரிய ஆசீர்வாதங்களை தருவேன் அப்படி என்று சொல்லுகிறார். அப்போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், ஆனால் நான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கப் போகிறேன், அதை நீ தடை பண்ணாதே என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும்போது மோசே அவர்களை அழிக்க விடாமல் தேவனிடத்தில் கெஞ்சி பிரார்த்திக்கிறவனாயிருக்கிறார். அப்படி கெஞ்சி பிரார்த்தித்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவனுடைய அழிவில் இருந்து காப்பாற்றுகிறார். இன்னும் ஒரு காவலாளியை சொல்லுகிறேன், யோனா. நினிவே ஜனங்களை காப்பாற்றுவதற்காக தேவன் சொன்ன வார்த்தைகளை நினிவேக்கு நினிவே ஜனங்களுக்கு சொல்லி நினிவே ஜனங்களை அவன் காப்பாற்றுகிறான். தேவனுடைய எச்சரிப்பின் வார்த்தையை கேட்டு மனம் மாறின நினிவேயின் மக்கள் அழிவிலிருந்து தப்பிக்கொள்ளுகிறார்கள். இந்த ஜனங்களை காப்பாற்றின காவலாளி யோனா. யோனா ஒன்று ரெண்டிலே வாசிப்பீர் என்றால், நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவளுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். இது யோனாவிற்கு தேவனுடைய வாயினாலே உரைக்கப்பட்ட எச்சரிப்பின் சத்தம். முதல் தடவை தேவ வார்த்தை கீழ்ப்படியாமல் போய் தண்டனை பெற்று, இரண்டாம் முறையாக போய் நினிவே ஜனங்களுக்கு தேவ எச்சரிப்பை சொல்லி நினிவே ஜனங்கள் காக்கப்படுகிறார்கள். யோனா தேவ ஆக்கினையில் நின்று தப்பிக்கொள்ளுகிறான். எண்ணாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்திலே ஒரு காவல்காரர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்று ஐம்பத்தி எண்ணாகமம் ஒன்று ஐம்பத்தி மூன்று வாசிப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் புத்திரராகிய சபையின் மேல் கடுங்கோபம் வராதபடிக்கு லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தை காவல் காப்பார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இஸ்ரவேலரை காப்பாற்ற லேவியர்கள் காவலாளியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் சாட்சியின் வாசஸ்தலத்தின் பக்கத்தில் யார் வந்தாலும் அவர்கள் கொல்லப்படுவார்கள். ஆகவே லேவியர்கள் அங்கே சாட்சியின் வாசஸ்தலத்திற்கு காவலாய் மக்களை காவல் காக்கிறார்கள். எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களில் ஒரு காவலாளியை கா பார்க்க நீங்கள் வாசிக்கலாம். இங்கே ஒரு கழுதை காவலாளியாக இருந்து ஒரு தீர்க்கதரிசியை காப்பாற்றுகிறது. நீங்கள் வாசிங்க, எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்கள். கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோட மூன்று தரம் அடித்தது என்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறதினால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். கழுதை என்னை கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிட்டு எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோடு வைப்பேன் என்றார். அப்படியானால் தேவதூதனிடத்தில் இருந்து கழுதை அவரை காப்பாற்றுகிறது. பிலேயாமை பிலேயாமின் உயிருக்கு காவலாளியாக அங்கே அந்த கழுதை இருந்தது. வேதாகமத்தில் நிறைய காவலாளிகள் இருக்கிறார்கள். நாமும் ஒரு காவலாளிகள் தான். நம்மை தேவன் காவலாளியாய் வைத்திருக்கிறார் உலகத்து ஜனங்களுக்கு. நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? தேவ வார்த்தைகளை மக்களிடத்தில் போதித்து அவர்களை அழிவில் இருந்து காப்பாற்ற வேண்டும். இது காவலாளியார் நமது கடமை. அதை விட்டு நம்மை கடமை தவறும் போது நாம் தேவ ஆக்கினைக்குள்ளாவோம். அந்த முழு ஜனங்களுக்கும் உத்தரவாதி நாம் தான். நாம் தான் அந்த காவலாளி. உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். பாகால் ஆமோனிலே சாலமோனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் ஒன்றாக இருந்தது. அந்த தோட்டத்தை காவலாளிகள் வசத்திலே அதன் பலனுக்காக ஒவ்வொருவன் ஆயிரம் வெள்ளிக்காசு கொண்டு வரும்படி விட்டான். அங்கே ஒரு தோட்டம் சொல் திராட்சை தோட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே காவலாளிகள் வசத்திலே ஒப்படைக்கப்பட்ட அந்த திராட்சை தோட்டத்திலிருந்து அந்த காவலாளிகள் ஒவ்வொருவனும் ஆயிரம் வெள்ளிக்காசு கொண்டு வர வேண்டும் என்பதாக அந்த வசனம் சொல்லுகிறது.
பாகராமன் தோட்டத்தை போலதான் தேவன் இந்த உலகமாகிய தோட்டத்தை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய போகிறோம்? நல்ல காவலாளியாக இருந்து ஆயிரம் வெள்ளிக்காசை சம்பாதித்து ஆக்கினைக்கு தப்ப வேண்டும். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சம்பவம். திராட்சை தோட்டத்தின் கனிகளை வாங்க சென்றவர்களை கொலை செய்தார்கள். மகனை அனுப்பினார், அவனையும் கொன்று போட்டார்கள். திராட்சை தோட்டத்திற்கு தீமை செய்ய காவலாளியாய் மாறி போனார்கள். ஆனால் அவர்கள் ஆக்கினைக்குள்ளானார்கள். இந்த ஜனத்திற்கு காவலாளியாய் வைக்கப்பட்ட நாம் ஆயிரம் வெள்ளி காசை சம்பாதிக்கிறவர்களாய், ஆயிரம் வெள்ளிக்காசை ராஜாவிடத்தில் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் இந்த ஜனங்களிடத்தில் தேவனை பற்றி சொல்லி ஆயிரம் ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வசனத்தின் கருப்பொருள் என்னவென்றால், தேவனை பற்றி அறிந்த நாம் அவர் வாயில் வார்த்தைகளாகிய சுவிசேஷத்தின் நற்செய்தியை யாவருக்கும் சொல்லி ஆத்ம ஆதாயம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த காவலாளி வேலையிலிருந்து தவறுவோம் என்றால் நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவோம். தேவ செய்தியை பிறருக்கு சொல்லி அவர்களை ஆக்கினையிலிருந்து மீட்காவிட்டால் நாம் ஆக்கினை அடைவோம். இந்த காவல்கார உத்தியோகம் மிகவும் மேன்மை உள்ளது, பொறுப்பு மிகுந்தது. ஆகவே சுவிசேஷம் சொல்ல ஏனோதானோ என்று சொல்லாமல் பொறுப்போடு இந்த காவல் வேலையை செய்ய தேவன் நமக்கு இந்த காவல் வேலையை தந்திருக்கிறார். ஆகவே காவல்காரன் வேலையை நிர்விசாரமாக உணராமல் அதை நன்மையாக உணர்ந்து ஆத்ம ஆதாயம் செய்கிறவர்களாய் மாறுவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அப்படி அவர் காவலை நாம் காத்தோம் என்றால் நமக்கு உள்ள ஆசீர்வாதத்தை சகரியா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிரகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன் என்பதாக வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் கர்த்தருடைய காவலை காப்போம் என்றால், கர்த்தருடைய வேலையை நாம் செய்வோம் என்றால் தேவ ஆசீர்வாதங்களை பெற்று பெற்றுக்கொள்ளலாம். கடமை தவறினால் ஆக்கினை தீர்ப்பு. இந்த செய்தி, இந்த வசனம் உலக மக்களுக்கு சொல்லப்படவில்லை, நமக்குத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வசனத்தின் எச்சரிப்பை உணர்ந்து ஆத்ம ஆதாயம் செய்ய தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். அல்லேலூயா.